ஹலோ எவ்ரிவன், என்னது நடிகை பார்வதியா இது? உடல் எடை குறைத்து அவர் எடுத்த போட்டோக்கள் இப்பொழுது வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. வாங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். நடிகைகள் அதிக படங்களில் நடிப்பதை தாண்டி போட்டோ ஷூட்கள் தான் நிறைய நடத்துவாங்க. அதன் மூலமாகவே ரசிகர்களின் கவனத்தை பெற்று விடுவார்கள். ட்ரெண்டாகி மார்க்கெட்டையும் பிடிப்பார்கள். இப்பொழுது ஒரு நடிகையின் புதிய போட்டோ ஷூட் தான் ரசிகர்களிடம் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் வேற யாரும் இல்லை, மலையாள சினிமாவில் நடிக்க ஆரம்பித்து தமிழில் சில படங்கள் நடித்து பிரபலமான நடிகை Parvathy தான். கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழில் வெளியான பூ படத்தின் மூலம் Kollywood ரசிகர்களுக்கு அறிமுகமானாங்க. தமிழில் சென்னையில் ஒரு நாள், Mariyan, சிவரஞ்சனியும் சில பெண்களும் போன்ற படங்களிலும் நடிச்சிருக்காங்க. கடைசியாக தங்கலான் படத்தில் நடிச்சாங்க. அதற்கு பிறகு அவர் தமிழ் படங்களில் நடிக்கவில்லை. தற்பொழுது இவர் ஹலோவின் 2025 ஸ்பெஷலாக ஒரு டெரரான போட்டோ ஷூட் நடத்தியிருக்காங்க. அதில் உடல் எடை குறைத்து ஆளே மாறியிருக்காங்க. ரசிகர்கள் போட்டோ ஷூட் பார்த்து ஷாக் ஆகியிருக்காங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் இந்த நடிகையை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.